சிலர் வந்து தன்னுடைய லட்சியத்திற்காக தனது சுய சந்தோஷத்தெல்லாம் இழப்பாங்க. குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க மாட்டாங்க, குழந்தைகளோட நேரம் செலவழிக்க மாட்டாங்க, கணவனோட மனைவியோட நேரம் செலவழிக்க மாட்டாங்க. லட்சியம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கள் லட்சியத்தின் மூலமாக மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருப்பார்கள். அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ நீ என்ன தான் தியாகம் பண்ணிவிட்டு அதனால உனக்கு என்ன பிரயோஜனம்? மக்கள் புகழ்கிறாங்க, பணம் ஏதோ பணம் கிடைக்குது, அப்புறம் உனக்கு வேறு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, இப்போ நீ என்ன தான் சாதித்தாலும் ஒரு 100 வருஷம் கழித்து உன்னை யாரும் பேச போகிறதில்ல. இன்னொரு 200 வருஷம் கழித்து உன்னை எல்லோரும் மறந்துடுவாங்க. அந்த காலகட்டத்தில் யாரை பற்றி, அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதோ அதை பற்றி தான் பேசுவாங்க. எல்லாருடைய சாதனையும் அப்படி தான். அப்போ உனக்கு என்ன கிடச்சிது? உன்னுடைய தியாகம்ங்கிறத நீ இழந்தது இழந்தது உன்னுடைய. அப்போ உனக்கு என்ன நன்மை அப்படின்னா, அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, உன் குடும்பம், உன் குழந்தைகள், கல்யாணம், அது கணவன் மனைவி, இந்த மாதிரியான இந்த சுய தேவைகளை நீ வந்து என்றைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது. அப்போ அதை நீ இழக்கிறதுனால உனக்கு வேறு என்ன கிடச்சிது அப்படின்னா, வேறு எதுவுமே கிடைக்கல. வேறு எதுவுமே, வேறு காலத்துக்கும் உன்னை பற்றி பேச போகிறாங்களா? இல்லை. அந்த காலத்தில் உன்னை பற்றி பேசியிருப்பாங்க, அதுக்கப்புறம் உன்னை பற்றி யாருமே பேச மாட்டாங்க, உன்னை மறந்துடுவாங்க. நீ இருக்கிறத கூட பல பேருக்கு தெரியாது. இப்போ உலக புகழ், உலகமே உன்னை பற்றி பேசுது. யாரோ ஓரிருவரை தான் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு பேசுவாங்க, ஒரு 200 வருஷத்துக்கு பேசுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரையுமே மறந்துடுவாங்க, யாரையுமே பேசிகிட்டு இருக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ வந்து நீ ஒரு தியாகியாக இருந்து உன்னுடைய சந்தோஷங்களை நீ தியாகம் பண்ணி நீ வந்து கடைசியில் என்ன ஆகிப்போச்சு? நீ கஷ்டப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தியாகம் பண்ணி பிறருக்காக வந்து நீ சேவை செஞ்ச அப்படின்னா, உன் குடும்பத்தோட நேரம் செலவழிக்கலை, குடும்ப வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்ட, குழந்தைகளோட இந்த மாதிரி சுய சந்தோஷங்கள், நட்பு, நண்பர்களோடு, தோழிகளோடு, இப்படி எந்த சந்தோஷமும் இல்லாமல் உன்னுடைய லட்சியம்தான் முக்கியம்னு சொல்லி லட்சியம் லட்சியம் லட்சியம்னு சொல்லிட்டு நீ உழைச்சிக்கிட்டே இருந்த. ஆனால் உன்னை நீ அப்படி தியாகம் பண்ணனால காலத்துக்கும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் உன்னை பற்றி பேச போகிறதில்ல. ஒரு 100-200 வருஷத்தில் உன்னை மறந்துடுவாங்க. நீ வாழ்கிற காலத்திலே நீ ஓய்வு, நீ வந்து ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் உன்னை பற்றி பேசுகிறத நிறுத்திடுவாங்க. யாராவது 1-2 பேரை தான் உலகம் முழுதும் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதுவும் கொஞ்ச காலத்துக்கு தான். அதை முன்னுதாரணமாக வச்சு அதுபோல் தானும் ஆகணும் அப்படின்னு நினச்சி பல பேர் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய சுய சந்தோஷங்களை தியாகம் பண்ணிவிட்டு அதாவது குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி, காதல், நட்பு, விளையாடுறது, இந்த மாதிரியான சந்தோஷங்களெல்லாம் தியாகம் பண்ணிவிட்டு லட்சியத்துக்காகவே வாழ்ந்து கடைசியில் தியாகியாகி அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அவங்க வாழும்போதும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷம் இல்லாமல் போச்சு. சந்தோஷத்தை தியாகம் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவங்க தியாகம் பண்ணி எதை சாதிச்சாங்களோ அதையே மக்கள் ஒரு 100 வருஷம் கழித்து மறந்துடுவாங்க. 100 வருஷம் கழிச்சோ, 50 வருஷம் கழிச்சோ, ஒரு 150 வருஷம் கழிச்சோ மறந்துடுவாங்க. அப்போ கடைசியில் அவருக்கும் அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு எதுவுமே கிடைக்கல. 100 வருஷம் கழித்து அவர் மக்கள் நம்மளை பற்றி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் தனது சொந்த சுய வாழ்க்கையை தியாகம் பண்ணி அவர் மக்களுக்கு ஏதாவது லட்சியங்கிற பேரில் ஏதாவது சேவை பண்ணியிருப்பார். அதையும் மக்கள் மறந்துடுவாங்க. அப்போது அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக எதுக்கு நீ உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணணும்? உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷம், உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கிற அனுபவ இன்பங்களை நீ அனுபவிச்சுட்டு அதை கடந்து இந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய். அதுக்காக முற்றிலும் வந்து உன்னுடைய சுய சந்தோஷங்களை தியாகம் பண்ணிக்கிட்டு உன்னுடைய லட்சியத்துக்காக போராடாமல், லட்சியமும் வேணும், அதே நேரத்தில் சுய வாழ்க்கையில் உள்ள சந்தோஷங்களையும் நீ இழக்கக்கூடாது, தியாகம் பண்ணக்கூடாது, நீ ஏமாறக்கூடாது. அதுதான் வந்து இதில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்.